வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கம்பு புட்டு பண்ண போகிறேன். கம்பு புட்டு அது எப்படி பண்ணுறேன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். ஊற வைக்க வேணாம், அது அப்படியே வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிங்கன்னா ஆயிரும். ஒரு குருணை ரவை பதத்துக்கு நுணுக்கி வச்சுக்கோங்க. தேங்காய், சர்க்கரை இதை வச்சு தான் ஏலக்காய் 2 போட்டுக்கலாம். அதில் தேங்காயில் கம்பு அரைக்கும் போதே தேங்காய் கம்பு அரைக்கும் போதே கம்பில் வந்து ஒரு 2-3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் போட வேணாம், தேங்காய் புட்டு வேக வைக்கும்போது போடலாம். சர்க்கரையும் தேங்காயும் புட்டு வேக வைக்கும்போது போடுவோம். இப்போ இந்த கம்பையும் இந்த ஏலக்காயும் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாட்டி நல்லா நுணுக்கிட்டு வந்துடுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த மாதிரி செஞ்சு ஸ்நாக்ஸாக பிள்ளைங்களுக்கு கொடுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம். நைட்டுக்கு நம்ம டின்னருக்கு கூட அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நான் ஸ்நாக்ஸ் தான் கொடுக்குறேன் குழந்தைங்களுக்குலாம். பார்த்திங்கன்னா நுணுக்கிட்டு வந்துட்டேன் நல்லா. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மாவு பதத்துக்கு நுணுக்கி வச்சுக்கோங்க. அதே நல்லா நுணுங்கிறோம், நம்ம ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா நொறுக்கிடலாம். பாட்டி பார்த்திங்கன்னா வானொலியை காய வச்சுட்டேன். இப்போ அந்த கம்பை வந்து பவுட்ரு பண்ண கம்பை லேசாக வறுத்துக்கலாம். வறுத்தா கொஞ்சம் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். வறுக்கும்போது லேசாக அப்படி கட்டி கட்டியாக வரும், பயப்படாதீங்க. அது வந்து அது நம்ம கம்பில் இருக்கிற ஈரத்தன்மை. இப்போ நம்ம சுடுதண்ணி ஊற்றும் போது நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். லேசாக மேலே போக வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ எடுத்துடுறேன் பாட்டி. இப்போ எடுத்துகிட்டு இந்த ஸ்டவ்வில் வச்சிட்றேன், ஆறட்டும். சுடுதண்ணி வச்சுக்கிறேன். அதில் கம்பு மாவில் ஊற்றி பிணையிறதுக்காக, பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக நான் பாட்டி சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். சுடுதண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுங்க. அப்போ கொஞ்சம் நல்லா சுவையாக இருக்கும் கம்பு. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். பாட்டி தேங்காயை நுணுக்கிட்டு வந்துடுறேன். பாட்டி இப்போ தேங்காயை நுணுக்கிட்டு வந்துடுறேன். கம்பு வாங்கின உடனே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே அரைச்சிடாதீங்க. நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். கம்பு வாங்கிட்டு வந்து நான் கம்பு கேழ்வரகெல்லாம் வாங்கிட்டு வருவேன். 2-2 கிலோ தான் வாங்கிட்டு வருவேன். அது காலியான அப்புறம் தான் திரும்பி போய் வாங்குவேன். அது அதிகமாக வாங்காதீங்க, 1 கிலோ வாங்குங்க. இல்லை சின்ன ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க. இல்லை அரை அரை கிலோ வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க. நிறையா யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் நிறையா யூஸ் பண்ணுவேன். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கொழுக்கட்டை எல்லாமே செய்வேன். அதனால் 2-2 கிலோ வாங்குவேன். கம்பு 2 கிலோ, கேழ்வரகு 2 கிலோ, தினை அரிசி, வரகரிசி எல்லாம் அப்படி தான் வாங்குவேன். வாங்கி அது காலியான அப்புறம் திரும்பி வாங்கிக்கிருவேன். சீக்கிரம் காலியாகிற மாதிரி வாங்கிக்கோங்க. கம்பு வாங்கி கழுவி நல்லா வெயில் வரும்போது வெயிலில் காய வைங்க. நல்லா கல்லை அரிச்சிட்டு காய வச்சுட்டு, காய வச்ச கம்பை தான் இப்படி அரைச்சி நீங்கள் போடணும். கடையில் வாங்கிட்டு வந்து டைரெக்டாக அரைக்கக்கூடாது.
அதில் கெமிக்கல்லாம் போட்டிருப்பாங்க. நல்லா 4-5 தடவை கழுவிட்டு காய வச்சுட்டு அப்புறமால அரைங்க. இது நல்லா கழுவி காய வச்சு அரைச்ச கம்பு தான். அதனால தான் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகுது. அது நான் சுடுதண்ணி ஊற்றி பிசையும் போது சரியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். நீங்கள் நல்லா காய வச்சு நல்லா வறட்சியாக காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மிஷின்லலாம் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை, நீங்கள் வீட்லேயே அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு சின்ன டம்ளரில் அளந்து அதை போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு செய்கிறவங்க கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள், வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த வறுத்த கம்பை கொட்டிக்கிறேன். இதில் உப்பு போடாதீங்க, தண்ணியில் உப்பு போட்டிருக்கோம், மறந்துடாதீங்க. லேசாக தொளிச்சு தொளிச்சு வேக வச்சிங்கன்னா போதும். தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காயை நுணுக்கியாச்சு. பாருங்க, தேங்காய் நுணுக்கிட்டு வந்துட்டேன். இந்த தேங்காயும் அது கூட போட்டுக்கிறேன். ரெண்டு தேங்காயோட பால் வாசனை நம்ம பிணையும் போது அதில் இறங்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிசையும் போது இந்த தேங்காயோடைய மணம் வந்து அதில் இறங்கும். அப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்தீங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும் புட்டு. வறுத்துருங்க. பாட்டி இதுக்கு கூடயே கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஊற்றிக்கிறேன். நெய் இருக்குது, நெய் ஊற்றலை, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இந்த நல்லெண்ணெய் வாசனையும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட அந்த தேங்காய் வாசனையும் நல்லெண்ணெய் வாசனையும் புட்டு இன்னொன்று சாப்பிடணும் சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு அந்த ஆவல் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்படி பிசைஞ்சிருங்க. தண்ணி கொதிச்சிருச்சு. பாட்டி தேங்காயும் இது கூடயே போட்டு பிசைஞ்சிட்டேன். நல்லா தேங்காயை கூடவே போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. இது கூட ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன், அதையும் போட்டு பிசைஞ்சிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. உடனே கையை போட்டு கிளறிடாதீங்க, சுடும். நல்லெண்ணெய் தண்ணியிலையும் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன், மாவுலேயும் ஒரு 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பொழு பொழு பொழுன்னு வர்ற வரைக்கும் தண்ணி உங்களுக்கு அந்த திட்டம் தெரியும். நீங்கள் பிசையும் போது தேங்காயெல்லாம் அது கூடயே போட்டு கலக்கிட்டேன். தேங்காய் அது கூடயே போட்டிங்கன்னா தான் இந்த தேங்காயோடைய பால் அதில் இறங்கி நல்லா கம கம கமன்னு வாசனை இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இந்த புட்டு வந்து கலக்கிட்டேன் பாட்டி. கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டோம்னா நம்ம சுடுதண்ணி கொதிக்க வச்சிடலாம். அது இதை மூடி வச்சுட்டு இந்த கம்பு பொடியை கிளறி வச்சிட்டோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா மூடிடுங்க, காற்று போகாமல். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். அந்த தண்ணியிலையும் ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து ஸ்டீம் பாத்திரம் இதில் வச்சிடலாம். இந்த ஸ்டீம் பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டே தடவி வச்சுருப்பேன், உங்கள்கிட்ட காமிக்கணும்னு சொல்லி தான் இப்படி செய்கிறேன் பாட்டி. இப்போ அந்த புட்டு மாவை திறந்து பார்ப்போம். பாருங்கள், புட்டு மாவு நல்லா நைஸாக இருக்குது. பார்த்திங்கன்னா கையில் எடுக்கும்போதே பாதி வெந்துருச்சு. நல்லா பொழு பொழு பொழுன்னு அப்படியே அருமையாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நான் ஸ்டீம் பாத்திரத்தில் போட்டுறேன், வேக வச்சிடலாம். புட்டு ஆவியில் வேக வச்சிருவோம். பாட்டி பார்த்திங்கன்னா போட்டேன் புட்டு மாவு வேகட்டும். பாருங்கள், புட்டு 10 நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்க்குறேன். கம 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 கமன்னு வாசனை வருது. நல்லா வெந்துருச்சு. புட்டு பொழு பொழு பொழுன்னு வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா அருமையாக வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் பாட்டி. இந்த மாதிரி தான் புட்டு நல்லா வேகணும். நல்லா வெந்துருச்சு பொழு பொழுன்னு. பாருங்க, புட்டு ரெடி ஆச்சு. பழம் நேந்திரம் பழம், நேந்திரம் பழம் இருந்து வைக்கிறேன். நேந்திரம் பழம் வேணுனாலும் நேந்திரம் பழம் வச்சு சாப்பிட்லாம். நேந்திரம் பழம் வச்சுருக்கிறேன் பாட்டி. அப்புறம் வந்து தேங்காய் பூ வச்சுருக்கிறேன், சர்க்கரை வச்சுருக்கிறேன். கரும்பு சர்க்கரை வந்து இது சுகர் ஃப்ரீ சர்க்கரை தான், ரொம்ப இனிக்காது. அப்புறம் வந்து சூப்பராக இருக்கும் இந்த புட்டு. அருமையான புட்டு பாட்டி செஞ்சு கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு இந்த மாதிரி கம்பு வாங்கி ரொம்ப ஈஸியான வேலை தான் இது. இதே மாதிரி சமைச்சு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடுங்க, நைட் டின்னர் சாப்பிடுங்க, ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு ஃபுட்டு பாட்டி செஞ்சு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா அசத்துங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? Thank you.
பாட்டிக்கு பார்த்தீங்களா கடைசியில் முக்கியமானது என்னன்னு தெரியல, பாட்டி சப்ஸ்கிரைப் சொல்கிறதுக்கு யாருக்கு, எனக்கு பாட்டிக்கு என்னடா அது நம்ம சப்ஸ்கிரைப் சொல்லவே மாட்டோம் அப்படின்னு நானே யோசிக்கிறது. சரி பாட்டி இப்போ சொல்கிறேன். இந்த வீடியோ, இந்த கம்பு புட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டி இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். Thank you.